இப்போ நம்ம எல்லாத்துக்குமே வந்து இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, மனம் என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது இல்லை. மனம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த சேட்டர் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒன்று திருப்பி திருப்பி பழைய விஷயங்களையோ இல்லாட்டி வந்துட்டு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் வந்துட்டு நான் வந்து இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் பார்க்குற ரீல்ஸ் எல்லாம் சும்மா இருக்கும்போது என் மண்டைக்குள்ளே ஓடுது, எனக்கு என்னென்னமோ பண்ணுதுங்க இப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியறதில்ல. நானும் தினமும் தியான பயிற்சிகள் எல்லாமே பண்ணுறேன், சில நேரம் மந்திர ஜபங்களும் பண்ணுறேன். பண்ணும்போது மனசு வந்து ஒருநிலைப்படுற மாதிரி இருக்குது, ஆனால் மறுபடியும் ஒருநிலைப்படாமல் திருப்பி அந்த இயல்பு நிலைக்கு திரும்பிடுது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற இந்த கேள்வி எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போது இதை வந்து நிறுத்துறதுக்கு ஒரு பயிற்சிங்கிறது இருக்குது. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு பயங்கரமாக வந்து எல்லாத்துக்குமே வேலை செய்யும். இதை யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, இது முதல்ல இருந்தே இருக்குது. பட் இது யாரை நமக்கு வெளிப்படையாக தெரிய வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரமண மகரிஷி அவர்கள். திருவண்ணாமலைன்னு சொன்னாலே வந்துட்டு நம்ம நினைவுக்கு வர முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அருணாச்சலேஸ்வரருக்கு அப்புறம் ரமண மகரிஷியாக தான் இருக்கும். அவரோட வாழ்க்கை பயணம் எப்படி இருந்துச்சு, அவர் ஆன்மீகத்துக்குள்ள எப்படி வந்தாரு, என்னென்ன விஷயங்களை செஞ்சாரு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சதாக தான் இருக்கும். அவரு இப்ப திருவண்ணாமலைனா ரமண மகரிஷிங்கிறது ஞாபகம் வரும். ரமண மகரிஷி அப்படிங்கிற அந்த பேரை சொன்னா நமக்கு முதல்ல ஞாபகம் வருது என்னவா இருக்கும்னா, அவர் கொடுத்த நான் யார் அப்படிங்கிற இந்த சாதனம் தான். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க ஆன்மீகத்துல எதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னாலும் அவர் சொல்ற ஒரே விஷயம் நான் யார் அப்படிங்கிற அந்த கேள்வியை கேளு. நீ யாருங்கிறத கண்டுபிடிச்ச அப்படின்னா எல்லாமே உனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா இதுதான் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஆணி வேறா இருக்கிற ஒரு விஷயம். இப்ப நான் யார் அப்படின்னா, சரிங்க நான் வந்து டெய்லி உட்காந்துட்டு நான் யாரு நான் யாரு who am I அப்படின்னு கேள்வி கேட்டா போதுமா? Who am I அப்படிங்கிற அந்த கேள்வியை மட்டும் நம்ம வெறுமனே கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு இது வந்து செயல்படாது. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ யாருங்கிறத தேடு, தெரிஞ்சுக்கோ, கண்டுபிடிங்கிறாரு. ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா வள்ளலார் சொன்ன விசார பயிற்சி இந்த இடத்துல வந்துட்டு வேலை செய்யும் நமக்கு. விசாரம் அப்படிங்கிறதான் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு போகும்போது நமக்கு வந்து கை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஆனா இதை நம்ம எப்படி செய்யறோம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்கு. நீங்க போயிட்டு சும்மா உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு நான் யார் நான் யார் நான் யாருன்னு கேட்டீங்கன்னா அது வேலை செய்யாது. நீங்க தேட ஆரம்பிங்க, நான் வந்துட்டு இந்த மனமா, இல்ல நான் இந்த உடலா, இல்ல நான் இந்த ஆன்மாவா, எது நானு? அப்ப நான் வந்து இந்த உடல் இல்ல மனம் இல்லைன்னா அப்ப நான் வேற எந்த பொருளா இருக்கேன்? அப்ப நீங்க வந்துட்டு நான் வந்து ஒளியா இருக்கனா இல்லைன்னா சப்தமா இருக்கனா? அப்போ அதா இருக்கும்போது அப்ப இது எங்க இருந்து வந்துச்சு? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்குள்ள பூந்து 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 நீங்க போய்கிட்டே இருக்கும்போது அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப வந்து நீங்க யாரு அப்படிங்கிற அந்த கேள்விக்கான விடைங்கிறது கிடைக்க வரும். இதை வந்து நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரியும், அடுத்த ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே வந்துட்டு உங்க மனம் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா ஜீரோ ஸ்டேட்டுக்கு போறதுங்கிறது. இப்போ நீங்க எல்லாருமே பயிற்சிகள் பண்றீங்க அப்படின்னா எடுத்தோன்னே உட்காந்தா நம்ம எல்லாராலையுமே வந்துட்டு அந்த மனதை வந்து கட்டுப்படுத்த முடியாது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு வந்துட்டு நீங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்கும்னா, முதல்ல நான் யாரு அப்படிங்கிறத கேட்க பாருங்க. இது கேட்டதுக்கு அப்புறம் இந்த பயிற்சிகளை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மனம் அமைதி பெற்று செய்யும்போது பயிற்சிகளோட வீரியம் வந்து அதிகமா இருக்கும்.
இப்போ அதே மாதிரி வந்துட்டு நான் மந்திர ஜபம் செய்கிறேன், என் மனசு நிற்கல அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரே ஒரு வேலை என்ன பண்ணுங்கன்னா, அந்த ஒரு எண்ணம் வரும்போது கேளுங்க, இந்த எண்ணம் எனக்கு இப்போ தேவையா, இது இப்போ வந்து எனக்கு தேவைப்படுமா, இதை வச்சு எதை என்ன பண்ண முடியும்னு ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்கனாலே அப்போவே அந்த மனம் அப்படிங்கிறது செயல்படாமல் நின்று போகும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஏதாவது எண்ணங்கள் வரலாம். அப்போ கேட்டு பாருங்க, இப்போ இந்த நேரத்தில் இந்த எண்ணம் எனக்கு தேவையா, இதை வச்சு இப்போ நான் என்ன பண்ண போறேன், எனக்கு ஏதாவது பயன் கொடுக்குமான்னு கேளுங்க. கேட்டுட்டு பதில் சொல்லுங்க. நன்றி.